மனித குலத்துக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பாதிக்கப்பட்டவர்களை மீண்டும் அதே நாட்டுக்கு அனுப்புவது ஒரு பொருத்தமற்றதும் அவர்களுடைய உயிர் ஆபத்தை மேலும் அதிகரிப்பதற்கான ஏற்பாடுகளாக அமையக்கூடும்.
மனிதாபிமான விழுமியங்களை நிலைநிறுத்துமாறும் இந்த அகதிகளின் சொந்த இடத்துக்கு அவர்களை திருப்பி அனுப்பாதிருப்பதற்குமாறும் நாம் இலங்கை அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம். அரசுக்கு பகிரங்க வேண்டுகோள்: ரோங்கியா அகதிகளை நாடு கடத்த வேண்டாம். ஒன்பதாம் திகதி ஜனவரி மாதம் இருபத்தஞ்சாம் திகதியாகிய இன்றைய தினம் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினரான நாம் பெண்கள் குழுக்களின் பிரதிநிதிகள், மனித உரிமை பாதுகாவலர்கள், கடற்தொழிலாளர்கள், சங்க உறுப்பினர்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுடன் இணைந்து ரோங்கியா அகதிகளை நாடு கடத்த வேண்டாம் என இலங்கை அரசிடம் கோருகிறோம். இவ்வகதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் திகதி இலங்கை கடற்படையினரால் காப்பாற்றப்பட்டவர்களாகும். இவர்களது படகை முதலில் கண்ட முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழிலாளர்கள் இது தொடர்பாக இலங்கை கடற்படைக்கு அறிவித்ததோடு இம்மக்களுக்கு உடனடி உதவிகளையும் வழங்கியதை நாம் மெச்சுகின்றோம். அவ்வாறே இம்மக்களின் உயிர்களை பாதுகாப்பதற்காக இலங்கை கடற்படை படையினரால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளை கௌரவிக்கின்றோம். இலங்கையானது ஐக்கிய நாடுகள் சபையின் ஒரு அங்கத்துவ நாடாகும். எனவே ஐக்கிய நாடுகள் சபையின் கொள்கைகளுக்கு மதிப்பளிக்க நாம் கடமைப்பட்டுள்ளோம். அவ்வாறே சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள், மனித உரிமை சட்டங்கள், சர்வதேச வழக்காற்று சட்டங்கள் ஆகியவற்றுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் கடப்பாட்டையும் கொண்டுள்ளோம். நாடு கடத்தப்படாமை என்பது இவ்வனைத்து சட்டங்களினதும் மைய கொள்கையாகும். எனவே மனிதாபிமான விழுமியங்களை நிலைநிறுத்துமாறும் இந்த அகதிகளின் சொந்த இடத்துக்கு அவர்களை திருப்பி அனுப்பாதிருப்பதற்குமாறும் நாம் இலங்கை அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம். மேலும் இந்த அகதிகள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் கேப்பாப்புலவு விமானப்படை தளத்தில் இரண்டு வாரங்களுக்கும் மேலாக அம்மாவட்டத்தின் சிவில் நிர்வாக கண்காணிப்பு இன்றி தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இராணுவமயமாக்கல் சூழலுக்குள் அகதிகளை தங்க வைப்பது சர்வதேச மனிதாபிமான நியமங்களுக்கும் அடிப்படை மனிதாபிமான விழுமியங்களுக்கும் மாறானதாகும். எனவே இவ்வகதிகளை மிரிகானாவில் உள்ள அகதிகள் மையத்துக்கோ அல்லது வேறொரு பொருத்தமான இடத்துக்கோ மாற்றுவதுடன் அப்பிரதேச சிவில் நிர்வாகத்தின் கண்காணிப்புக்குள் அவர்களை கொண்டு வர வேண்டும்.
இலங்கை என்பது ஒரு அபிவிருத்தி அடைந்து வரும் நாடு எனும் வகையில் இலங்கை சர்வதேச அகதிகளின் புகலிட மையமாக மாறுவதை நாம் ஊக்குவிக்கவில்லை. தற்போதுள்ள அகதிகளை சர்வதேச அகதிகள் சட்டத்துக்கு அமைய நடத்த வேண்டும் என்பதையே நாம் அடிப்படையில் அரசாங்கத்திடம் கோருகின்றோம். ஐக்கிய நாடுகள் சபையின் ஒத்துழைப்பை பெறுமாறும் இந்த அகதிகளுக்கு அகதி அந்தஸ்து வழங்கும் தகமையுடைய நாடுகளிடம் அந்நாடுகளில் அகதி அந்தஸ்து வழங்குவது குறித்து கலந்துரையாடல் மேற்கொள்ளுமாறும் கோருகின்றோம். வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு, இலங்கை, ஒன்பது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவுடைய இணை கோஆர்டினேட்டர். இன்று நாங்கள் வடகிழக்கில் இருக்கின்ற சிவில் சமூகங்களுடைய பிரதிநிதிகள் மற்றும் சிவில் சமூக உறுப்பினர்கள், மீனவர்கள் மற்றும் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் என பலர் இங்கே நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். நாங்கள் இன்று ஒன்று கூடி இந்த இலங்கை அரசுக்கும் சர்வதேசத்துக்கும் ஒரு செய்தியை சொல்வதற்காக, அதாவது இலங்கையில் பல்வேறு காலங்களில் அகதிகள் அந்தஸ்து கோரி வந்திருக்கிறார்கள், அகதிகளாக வந்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு, அண்மையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்கழி மாதம் பத்தொன்பதாம் தேதி எங்களுடைய முல்லைத்தீவு கடற்பரப்பில் இந்த அகதிகள் மியாய் எங்களுடைய ரோகிந்திய அகதிகள் வந்து கரை ஒதுங்கி இருக்கின்றார்கள். இப்போ அவர்கள் வந்து தற்போது கடற்படையினால் திருகோணமலை கொண்டு சென்று மீண்டும் முல்லைத்தீவு விமானப்படை தளத்தில் அவர்கள் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் தற்போது ஊடகங்களில் பல்வேறு செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதாவது அங்கு இருந்து வருகை தந்தவர்களை மீண்டும் மியான்மருக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருப்பதாக நாங்கள் பொதுவழி ஊடகங்களிலே அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இங்கு கூடியிருக்கும் சிவில் சமூகங்கள் மனிதாபிமான அடிப்படையில் நாங்கள் முன்வைக்கும் இலங்கை வந்து யுஎன்னுடன் அல்லது ஜெனீவா சாசனங்களுடன் மேற்கொண்டு இருக்கின்ற உடன்படிக்கைக்கு அமைவாக மனித குலத்துக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்ற வலியுறுத்தி பாதிக்கப்பட்டவர்களை மீண்டும் அதே நாட்டுக்கு அனுப்புவது ஒரு பொருத்தமற்றதும் அவர்களுடைய உயிர் ஆபத்தை மேலும் அதிகரிப்பதற்கான ஏற்பாடுகளாக அமையக்கூடும். ஆகவே இலங்கையை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பங்கேற்போடு அதற்கு பொருத்தமான மனிதாபிமானம் நிறைந்த நாடுகளில் அவர்களை மீள குடியேற்ற வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே வேளையில் இலங்கையானது ஒரு அபிவிருத்தி அடைந்த நாடோ அல்லது பணக்கார நாடோ அல்ல, வரும் அகதிகள் அனைவரையும் தங்க வைத்து அவர்களை பராமரிப்பதற்கு. ஆகவே இந்த காலப்பகுதியில் நாங்கள் ஒரு சிவில் சமூகங்களாக சொல்லக்கூடிய செய்தி, அவர்களை உரிய இடங்களுக்கு யுஎனுடைய தலையீடோடு அந்த மக்களை மீளவும் அவர்களை அனுப்பி வைக்க வேண்டும். அவர்களுக்கான உயிர் ஆபத்துக்களை தவிர்ப்பதற்கான ஒரு விசேட இதாக இருக்கும். ஆகவே இலங்கையானது சர்வதேச சட்டங்களை நியமங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் முகமாக ஒரே செய்தியாக நாங்கள் வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினுடைய சிவில் சமூகங்கள் மற்றும் பிரதிநிதிகள் ஒன்று சேர்ந்து நாங்கள் இன்று முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக ஒரே செய்தியை இலங்கை அரசுக்கும் அதே நேரத்தினுடைய இலங்கை வதிவிட பிரதிநிதி யுஎனுக்கும் அதே போல இலங்கையினுடைய பிரதமர் அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய மனித உரிமை ஆணைக்குழுக்கும் எங்களால் இந்த மகஜரினை அனுப்பி வைக்க இருக்கின்றோம். ஆகவே இந்த நடவடிக்கையை இலங்கை அரசும் சர்வதேசமும் இந்த அகதிகளுக்கான மனிதாபிமான பணியை முன்னெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த நிகழ்வை நாங்கள் நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.